வணக்கம். அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வெற்றி அடைவதற்கு என்ன வழி அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் எடுத்துட்டு வந்த உடனே இந்த ஜாதகம் வந்து வெற்றி பெறுமா, சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் முதல் கேள்வியாக இருக்குது. முதல்ல நம்மளுடைய வெற்றி அடைவதற்கு நீங்கள் என்ன முயற்சி பண்ணீங்க, நீங்கள் என்ன பண்ணின்னு இருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. எனக்கு வந்து தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எனக்கு அந்த இடத்துல தேவைப்படுகிறது. ஒன்று ஆத்ம வழிபாடு. நான் என்ன நல்லா பார்த்துக்கிறேனா, என்னுடைய ஆத்மாட்ட நான் பேசுகிறேனா, ஆத்மா உங்கள்கிட்ட பேசுமா அப்படின்னா கண்டிப்பாக பேசும். ஒரு செயலை செய் அப்படிங்கிறதும் ஒரு செயலை செய்ய வேண்டாம்னு சொல்கிறதும் நம்மளுடைய ஆழ் மனசுன்னு சொல்லலாம். நமக்கு அது வழிகாட்டுமானா கண்டிப்பாக வழிகாட்டும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு உள் உணர்வு இருக்குது, இது இப்படி தான் நடக்குங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த மனத்தை வந்து தூய்மையாக வைத்து கொள்ளுதல். என்னங்க, எல்லாருமே மனசு தூய்மையாக தானே வச்சுப்பாங்க? கண்டிப்பாகங்க. அதாவது ஒரு ஒரு செயலும் நம்ம ஒரு பெரியவங்கள்ட்ட கேட்டு செய்கிறோம், கரெக்டுங்களா? நம்ம அம்மானா நம்ம அம்மாட்ட கேட்டு அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிறது நம்ம ஒரு சில காலங்கள் செய்து வந்தோம். இப்போ அந்த பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது நமக்கு மாறிடுது. யார்கிட்ட கேட்டு செய்வது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இது வந்து இந்த கேள்விகள் எல்லார்ட்டையுமே இருக்குது. நம்ம மனசாட்சிகிட்ட கேளுங்க, நம்ம மனசிட்ட கேளுங்க, நம்ம ஆத்மா அப்படிங்கிற ஒரு இடத்துல கேளுங்க. கண்ணை மூடிட்டு ஒரு நிமிஷம் நான் இந்த செயலை செய்ய போகிறேன், அது சரியாக இருக்கணும், சரியாக வழிகாட்டணும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குமானா அது அவர் இந்த ஆத்மாட்ட பேசும்போது ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஆத்மார்த்தமாக செய், பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதோட அர்த்தம் அப்படிங்கிறது இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. எந்த இடத்துல யாருக்கு, கடவுள்கிட்ட அர்ப்பணிப்பு, சரணாகதி அப்படிங்கிறது. என்னுடைய முதல் கடவுள் யாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய முதல் கடவுள்னு சொல்லலாம். நமக்கு ஒரு பிரச்சனை வருது, நமக்கு ஒரு தீமை வருது அப்படின்னா குலதெய்வத்தை தாண்டி எதுவும் வராது அப்படிங்கிறது உண்மை. எனக்கு சின்ன சின்ன ஒரு வீட்டில் ஒரு உதாரணமாக சொல்ல போட்டிங்கன்னா கத்தி கையில் வெட்டின்றுச்சு, ஒரு பொருள் போட்டு உடச்சிட்டேன் நான், அது வேல்யூபிள் திங்ஸு, ஒரு பொருள் காணாமல் போச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் குலதெய்வத்தோட அருள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்து வர வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோட முக்கியத்துவம். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது அங்கே செய்யறதே கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை கோவிலுக்கு போகிறோம், கும்பிடுறோம், குலதெய்வம் வந்து நமக்கு வழிகாட்டுது, கரெக்டு. ஆனால் தினமும் எந்திரிக்கும் போதே நம்ம தரையை தொட்டு எந்திரிக்கிற ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. அதை கண்டிப்பாக செய்யணும். பூமாதேவியிடம் அனுவாதம், அதாவது நம்ம உத்தரவு வாங்கிட்டு தான் அடுத்த செயலையே செய்யணும். முதல்ல நம்ம இன்னைக்கு எந்திரிச்சு தூங்கி முழிச்சு எந்திரிச்சிட்டோம், அதற்கு அந்த கடவுளுக்கு நன்றி. தூங்க போகும்போது இன்றைய நாள் சிறப்பாக இருந்தது, அதற்கு நன்றி அப்படிங்கிறது தெரியணும், தெரிவிக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய ஒரு ஒரு செயலுக்கும் என்னுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது அங்கே வழிகாட்டும், அந்த குலதெய்வத்துக்கு நன்றி அப்படிங்கிறது தெரியணும், சொல்லணும் குலதெய்வத்திட்ட. தினமும் வீட்டில் குலதெய்வத்திற்காக ஒரு தனி விளக்கு போட்டு ஏற்றணும். நான் வீட்டில் வந்து 3 முகம் விளக்கு போடுறேன், அது போடுங்க, பிரச்சனை இல்லை. விளக்கு ஏற்றுறேன், துணை விளக்கு கூட ஒன்று ஏற்றுறேன், ஏற்றுங்க. குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு விளக்கு போட்டு அதை வந்து குலதெய்வம் வாசம் செய்வதாக அதை நம்ம இங்கே மனசில் வச்சுண்டு அந்த குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்து வாங்க. உங்களுக்கு உள்ள வெற்றிக்குரிய வழி அப்படிங்கிறது, வெற்றிக்கு உரிய காலம் அப்படிங்கிறது அந்த குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஜாதகம் எடுத்த உடனே இது வந்து எப்படியாட்டி சக்ஸஸ் ஆயிருமா, ஒரு ஜாதகம் முன்னேறத்துக்கு உண்டான ஜாதகமானு கேட்பாங்க. அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் இல்லை, நாம் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாகத்தான் அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி பயணத்தை கொடுக்குமானா சிறந்த பயணம், வெற்றி பயணமாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.